பாராளுமன்ற சுற்றுவட்டத்திற்கு அருகிலுள்ள பொல்துவ சந்தையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தொழில் கோரும் பட்டதாரி குழுவினருக்கும் போலீசாருக்கும் இடையே பதற்றமான நிலை ஏற்பட்டுள்ளது.
ඔය මහජන සාමයට බාධාවක් කියලා විතරක් පස්සේ.
ஆர்ப்பாட்டக்காரர்கள் பாராளுமன்ற நுழைவாயிலுக்குள் நுழைய முயன்ற போது இந்த பதற்றமான நிலை ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். அந்த பகுதியில் போராட்டம் நடத்தக்கூடாது என அண்மையில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை அடுத்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.